வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது பாக்கியலட்சுமி. தலைப்புச் செய்திகள். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் பதிமூன்றாவது திருத்தம் நடைமுறைப்படுத்தப்படும், சஜித் வாக்குறுதி. ஜனாதிபதி தேர்தலை ஒட்டுமொத்த தமிழர்களும் நிராகரிக்க வேண்டும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மே தின பிரகடனம். அடுத்த மே தின கூட்டம் எமது ஆட்சியின் கீழ், அனுரகுமார திசாநாயக்க சூளுரைத்தார். நாட்டுக்கு தேவையாக இருப்பது தொழிற்சாலைகளே தவிர ஆக்கிரமிப்பு விகாரைகளல்ல, சந்திரகுமார் தெரிவிப்பு. டெல்லி பள்ளிகளுக்கு குண்டு மிரட்டல், புரளியால் மாணவர்கள் மற்றும் பெற்றோர் மத்தியில் பீதி. லண்டன் நகர மேயர் பதவிக்கு இந்திய பாகிஸ்தான் வம்சாவளியினர் போட்டி. அமெரிக்காவில் பாலஸ்தீன ஆதரவாளர்கள் கைது. விரிவான செய்திகள். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பு புறக்கோட்டையில் நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் உரையாற்றிய அவர், திருத்தப்பட்ட மக்கள் சார்பான சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தம் எமது ஆட்சியில் நடைமுறைப்படுத்தப்படும். அத்துடன் சிறுவர் மகளிர் உரிமைக்கான ஜனாதிபதி செயலணி, இளைஞர் சனாதிபதி செயலணி, சுயாதீன ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு எமது ஆட்சியில் நிறுவப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இலங்கையின் சனாதிபதி தேர்தலை ஒட்டுமொத்த தமிழர் தேசத்து மக்களும் நிராகரிக்க வேண்டுமென அழைப்பு விடுக்கின்றோம் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மேதின பிரகடனத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. வவுனியா கலைமகள் விளையாட்டு மைதானத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மேதின கூட்டம் இடம்பெற்ற போது வெளியிடப்பட்டுள்ள பிரகடனத்திலேயே மேற்கண்ட விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் அப்பிரகடனத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, தமிழ் மக்கள் காலம் காலமாக வழங்கி வரும் தமிழ் தேச அங்கீகாரத்துக்குரிய ஆணையை மீறி ஒற்றையாட்சிக்கு உட்பட்ட பதிமூன்றாம் திருத்தத்தையோ அல்லது ஒற்றையாட்சிக்குட்பட்ட வேறு எந்த ஒரு தீர்வையோ தமிழினம் நிராகரிக்கிறது. அந்நோக்கில் தமிழர்களது நீண்டகால அரசியல் கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்கும் நிலையை உருவாக்குவதற்கு ஏதுவாக ஆட்சியாளர்கள் மீது அழுத்தங்களை ஏற்படுத்தும் முகமாக நடைபெறவுள்ள இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலை ஒட்டுமொத்த தமிழர் தேசத்து மக்களும் நிராகரிக்க வேண்டுமென அழைப்பு விடுக்கின்றோம் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது. முதலாளித்துவ வர்க்கத்தின் கீழ் இடம்பெறும் இறுதி மே தின கூட்டம் இதுவாகவே இருக்கும். அடுத்த மே தின கூட்டம் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழேயே நடைபெறும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்க சூளுரைத்துள்ளார். அத்தோடு நீதிமன்றத்தினால் குற்றவாளிகளாக தீர்ப்பளிக்கப்பட்ட எவருக்கும் தமது ஆட்சியின் கீழ் பொது மன்னிப்பு வழங்கப்படமாட்டாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் தலைமையில் கொழும்பில் இன்று புதன்கிழமை இடம்பெற்ற மே தின கூட்டத்தில் பிரதான உரை நிகழ்த்திய போதே அவர் அவர் இவ்வாறு சூளுரைத்தார். அங்கு அவர் மேலும் கூறியதாவது: நாம் காலி முகத்திடலை எமது மே தின கூட்டத்துக்காக கேட்டோம். ஆனால் அரசாங்கம் அதற்கு அனுமதி வழங்கவில்லை. அதேபோல் இதற்கு முன்னர் நாம் மே தின கூட்டங்களை நடத்திய இடங்களையாவது தாருங்கள் என கேட்டோம். ஆனால் எல்லாவற்றுக்கும் அரசாங்கம் ஒவ்வொரு காரணம் கூறி நிராகரித்தது. எனினும் இன்று நாம் நடத்திய சகல மே தின கூட்டங்களும் இலட்சக்கணக்கான மக்களால் நிரம்பியுள்ளது. இலங்கையில் முதல் தடவையாக ஊழலுக்கு எதிராகவும் பிரபு வர்க்கத்துக்கு எதிராகவும் பொதுமக்கள் ஒன்றிணைந்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தி நாடளாவிய ரீதியில் துறைசார் கட்டமைப்புகளை பலப்படுத்தி வருகின்றது. எதிர்காலத்தில் சட்டத்தரணிகள், பொறியியலாளர்கள், பெண் பிரதிநிதிகள், மதத்தலைவர்களுக்கான மாநாடுகளை நடத்த நாம் ஏற்பாடுகளை முன்னெடுத்து வருகின்றோம். அது மட்டுமல்ல, புலம்பெயர் இலங்கையர்களுடன் பல சந்திப்புகளை நாம் முன்னெடுத்துள்ளோம். வேறு எவரும் முன்னெடுக்காத வேலை திட்டங்களை நாம் முன்னெடுத்துள்ளோம். இவை அனைத்தையும் தாண்டி சகல மக்களையும் எம்முடன் இணைத்துக் கொள்ள வேண்டும். ஏனைய கட்சிகளை இவ்வளவு காலம் நம்பியிருந்த அனைவரையும் நாம் ஒன்றிணைக்க வேண்டும். ஆனால் தற்போது சகல மக்களுக்கும் எம் மீதான நம்பிக்கை உருவாக ஆரம்பித்துவிட்டது. அதற்கு இன்றைய கூட்டம் நல்லதொரு உதாரணமாகும். நாம் எந்த ஒரு நபருக்கும் எதிராக எம்மை உருவாக்கவில்லை. இது சகல மக்களையும் ஒன்றிணைத்து புதிய ஆட்சியே, புதிய யுகத்தை நோக்கிய பயணமேயாகும். அதனையே நாம் உருவாக்கப் போகின்றோம். உலகை வெற்றி கொள்ளும் பலமான நாடாக நாம் உருவாக வேண்டும். அதற்காக சகல மக்களும் கட்சி பேதங்களை கைவிட்டு எம்முடன் கைகோர்க்க வேண்டும் என அழைப்பு விடுக்கிறோம் என்று அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்த பின்னும் இனப்பிரச்சினைக்கான தீர்வை காண்பதற்கு எந்த முயற்சிகளும் உருப்படியாக முன்னெடுக்கப்படவில்லை. பதிலாக இனமுரண்பாட்டை வளர்க்கும் விதமாக நில ஆக்கிரமிப்பு, பௌத்த விரிவாக்கத்துக்காக விஹாரைகளை கட்டுதல் என்றே அரசாங்கம் செயற்படுகிறது. இந்த நாட்டுக்கு தேவையாக இருப்பது தொழிற்சாலைகளே தவிர ஆக்கிரமிப்பு விஹாரைகள் அல்ல. வேலை வாய்ப்பில்லாமல் இளைய தலைமுறையினர் தவிக்கின்றனர். உற்பத்தி இல்லாமல், பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் நாடு கடனில் மூழ்குகிறது என சமத்துவ கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மு. சந்திரகுமார் தனது மே தின உரையில் தெரிவித்துள்ளார். டெல்லி மற்றும் தேசிய புறநகர் மண்டலத்தில் நூறுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் மற்றும் பீகார் ராஜ்பவனுக்கு இன்று இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. இந்த இமெயில் ரஷ்யாவில் இருந்து அனுப்பப்பட்டதாக டெல்லி போலீசார் கண்டறிந்துள்ளனர். இமெயில் மூலம் குண்டு வெடிப்பு மிரட்டல் விடுப்பது கடந்த சில நாட்களாக நடைபெற்று வருகிறது.
விமான நிலையங்கள் மற்றும் மருத்துவமனைகள், வர்த்தக நிறுவனங்கள் ஆகியவற்றுக்கு திங்கட்கிழமை இமெயில் மூலம் மிரட்டல் விடுக்கப்பட்டது. இந்நிலையில் டெல்லி மற்றும் தேசிய தலைநகர் மண்டலம் ஆகிய இடங்களில் எண்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளுக்கு இன்று செவ்வாய்க்கிழமை இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. இதனால் மாணவர்கள் மற்றும் பெற்றோர் மத்தியில் பீதி ஏற்பட்டது. இதையடுத்து டெல்லி மற்றும் நொய்டாவில் உள்ள பள்ளிகளில் போலீசார் நடத்திய சோதனையில் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை. வெடிகுண்டு மிரட்டல்கள் அனைத்தும் புரளி என போலீசார் தெரிவித்தனர். பிரிட்டன் தலைநகர் லண்டன் நகர மேயர் பதவிக்கு இந்திய வம்சாவளி தருண் குலாதியும் பாகிஸ்தான் வம்சாவளி சாதிக் கானும் போட்டியிடுகின்றனர். பிரிட்டன் தலைநகர் லண்டன் மேயராக தொழிலாளர் கட்சியைச் சேர்ந்த பாகிஸ்தான் வம்சாவளியின் சாதிக் உள்ளார். இந்நிலையில் நாளை இரண்டாம் திகதி லண்டன் நகர மேயர் தேர்தல் நடக்கிறது. இத்தேர்தலில் மீண்டும் சாதிக் கான் போட்டியிடுகிறார். இவரை எதிர்த்து தில்லியைச் சேர்ந்த இந்திய வம்சாவளி தொழிலதிபர் தருண் குலாதி என்பவரும் போட்டியிடுகிறார். இது தொடர்பாக தருண் குலாதி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், லண்டன் மக்கள் பாதுகாப்புடன் வாழவும், உலகின் முன்னணி நகரமாக லண்டன் தொடர்வதை உறுதி செய்யவும் விரும்புவதாக தெரிவித்திருந்தார். அமெரிக்காவின் நியூயார்க்கில் பல்கலை வளாகத்திற்குள் அத்துமீறி புகுந்து போராட்டம் நடத்திய முன்னூறு பாலஸ்தீன ஆதரவாளர்களை போலீசார் கைது செய்தனர். இஸ்ரேல் இராணுவத்திற்கும் ஹமாஸ் படையினருக்கும் காசா பகுதியில் போர் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அமெரிக்காவில் கடந்த சில நாட்களாக பாலஸ்தீன ஆதரவாளர்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இன்று முதலாம் திகதி நியூயார்க் நகரில் உள்ள கொலம்பிய பல்கலை கல்லூரி வளாகத்திற்குள் பாலஸ்தீன ஆதரவாளர்கள் சிலர் புகுந்தனர். ஹாமில்டன் ஹாலுக்குள் நுழைந்து போராட்டம் நடத்தியதாக கூறப்படுகிறது. தகவலறிந்து வந்த நியூயார்க் போலீசார் சில மாணவர்கள் உள்பட முன்னூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீன ஆதரவாளர்களை கைது செய்தனர். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.